மதுரையில் திருப்பதி பெருமாளை போல் காட்சியளிக்கும் பெருமாளை பற்றி உங்களுக்கு தெரியுமா? பல்லாண்டுகளுக்கு முன்னர் சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்த பெருமாள் பக்தர் ஒருவர் கிருஷ்ணன் சிலையை வடித்து வணங்கி வந்துள்ளார். சுவாமி பெரியமூர்த்தியை தரிசிக்க வேண்டி இறைவனிடம் முறையிட்டதாகவும் அவரது வேண்டுகோளுக்கு இணங்க கனவில் தோன்றிய கிருஷ்ணர் வைகையாற்றின் கரையில்தான் இருப்பதாகவும் கூறியுள்ளார். இதனை அடுத்து சிலை எடுத்து வந்த பக்தர் இந்த கோயிலில் வைத்து பிரதிஷ்டை செய்ததாக தல வரலாறு கூறுகிறது. இந்த தலத்தில் பெருமாள் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். திருப்பதி பெருமாள் தோற்றத்தில் காட்சியளிப்பதால் மிகவும் விசேஷமாக இத்திருக்கோயில் விளங்குகிறது. வெடதௌர என்று மக்களால் அன்புடன் அழைக்கப்படுவது மதுரையில் அமைந்துள்ள தெற்கு கிருஷ்ணன் கோவில். குழந்தை இல்லாதவர்களுக்கு இங்கு வந்து வழிபட்டால் உடனே குழந்தை பாக்கியம் கிடைப்பதாகவும் கல்விக்கு சிறப்பிடமாகவும் மதுரை தெற்கு கிருஷ்ணன் கோயில் விளங்குவதாக கூறப்படுகிறது.